அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்முடைய வீடியோல தொடர்ந்து எதை பத்தி பார்க்க போறோம்னா, கார்த்திகை ஒன்றாம் தேதி மாலை அணிந்து நீங்க சபரிமலை கோவிலுக்கு செல்லக்கூடியவங்களாக இருந்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு பதிவு தாங்க இது. இந்த விரத நாட்கள்ல நீங்க என்ன விஷயங்களை செய்யணும் செய்யக்கூடாது, சபரிமலை கோவில் ஐயப்பனுக்கு செல்லும் போது எந்த முறையில நீங்க விரதம் இருந்து வழிபட்டா உங்களுடைய வேண்டுதல் அனைத்து நிறைவேற போகும், அப்படிப்பட்ட ஒரு சுவாரஸ்யமான பதிவு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். மேலும் நீங்க புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்க தனிப்பட்ட முறையில உங்க ஜாதகத்தை பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்துல தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள நீங்க வீடியோல டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காம கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ள போகலாம். நீங்க சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு செல்வதற்கு முன்னாடி பின்பற்ற வேண்டிய வழிமுறைகள் முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கலாம். மாலை போட்ட நாளிலிருந்து பார்த்தீங்கன்னா விரதத்தை முடிக்க வரையுமே நீங்க முடி வெட்டுதல், சவரம் செய்தல் போன்றவற்றை தவிர்ப்பது நல்லது. மெத்தை, தலையணை போன்றவற்றை உபயோகிக்காம தரையில ஜமுக்காலம் ஒன்றை விரித்து நீங்க படுத்து உறங்கலாம். அதே போல பேச்சை குறைத்து மௌனத்தை இந்த நேரத்துல கடைபிடிப்பது தான் நல்லது. மற்றவர்களிடம் சாந்தமாக பழகணும். பிறர் மனம் புண்படிப்படி இந்த நேரத்துல நீங்க பேசக்கூடிய வார்த்தைகளை கவனமாக இருங்க. விரத நாட்களை பெண்களை சகோதரிகளையும் தாயாகவும் நினைத்து தான் நீங்க பழகணும். வீட்டிலிருந்து பெண்கள் பார்த்தீங்கன்னா மாத விளக்காக கூடிய நேரத்துல அவங்க தனி அறையில ஒதுக்குப்புறமாக பார்வையில படாதபடி இருத்தல் வேண்டும். அப்படி வசதி இல்லாத பட்சத்துல மாலையை அணிந்தவங்க வெளியில எங்காவது நீங்க பார்த்தீங்கன்னா கோவில் இடங்களை தங்கி இருக்கலாம். நீங்க விரத சமயத்துல மாலை அணிந்தவங்களுக்கு பலவிதமான துன்பங்களையும் சோதனைகளையும் காட்டுவாரு அந்த ஐயப்பன். அதனை தாண்டி முழுமையாக விரதம் இருந்து நீங்க கோவிலுக்கு சென்று வழிபட்டாலே உங்க பிரச்சனை அனைத்தும் தீர்ந்துடுங்க. நீங்க ஒருவேளை பார்த்தீங்கன்னா அணிந்திருக்கின்ற ஒரே மலை தவறுதலாக அருந்து போகக்கூடிய நேரத்துல அதை செப்பனிட்டு அணிந்து கொள்ளலாம். இதுல தவறு எதுவும் கிடையாது. எந்த விதமான தவறும் செய்யாம விரதத்தை நீங்க கடைபிடிக்கும் பட்சத்துல இப்படி மாலை அருந்துட்டுச்சுன்னா வீண் மன சஞ்சலத்தை அடையாதுங்க. நீங்க ஐயப்பனிடம் வேண்டிக் கொண்டு அந்த மாலையை பார்த்தீங்கன்னா செப்பனிட்டு மீண்டும் அணிந்துக்கலாங்க. நீங்க மாலை போடும் சமயத்துல பார்த்தீங்கன்னா எந்த விதமான பயமோ சந்தேகமோ குற்ற உணர்ச்சியோ இருந்தால் ரொம்ப தப்பு. அப்படி மனசஞ்சலம் ஏதாவது இருந்துச்சுன்னா மாலை போடுவதை தள்ளி போட்டுட்டு உங்க குறைகளை தீர்த்து கொண்டு நீங்க பார்த்தீங்கன்னா முழு பக்தியோடு தான் இந்த ஐயப்ப மாலையை அணியணும். ஐயப்ப விரதத்துல வீட்டில் இருக்கக்கூடிய மனைவி பிற பெண்களிடம் தொட்டும் அப்பழுக்கற்ற பக்தியும் மிகவும் உயர்வானது போற்றத்தக்கதாக சொல்லுவாங்க.
நீங்கள் இருமுடி கட்டும் வைப்பதை தனது வீட்டிலேயே வைத்து கொள்ளுதல் நல்லது. வீடு சுபிட்சமாக இதனால் இருக்குங்க, மங்களகரமாகவும் மாறும். நீங்கள் மாலை அணிந்து சபரிமலைக்கு செல்லக்கூடிய நோக்கங்கள் மூன்று விதத்தில் சொல்லியிருக்காங்க. தன்னையே புனிதப்படுத்தி சத்தியமான பதினெட்டாம் படியில ஏறி பகவானான ஐயப்பனை தரிசித்தல், தன் புலங்களை எல்லா வகையிலும் கட்டுப்படுத்தி நெறியான வாழ்க்கை வாழ்ந்து மனமும் உடலும் தூய்மையோடு தான் நீங்கள் சுத்தமாக இருப்பதோடு இல்லை, வீட்டையும் வீட்டில் உள்ளவங்களும் சுத்தமாக இருக்கணுங்க. ஐயப்ப பக்தர்கள் பார்த்தீங்கன்னா இயன்றவரை நீங்கள் கார்த்திகை முதல் நாளே மாலை அணிந்து நீங்கள் விரதத்தை தொடங்கலாம். அந்த நாள் பொறுத்தவரை கிழமை பார்க்க தேவையில்லை. அதன் பின்தாங்க மாலை அணியக்கூடியவங்களாக இருந்தீங்கன்னா கார்த்திகை பத்தொன்பதாம் தேதிக்குள்ள ஏதாவது நல்ல நாளை மாலை நீங்கள் அணிந்துக்கலாம். எப்படியும் சன்னிதானத்திற்கு செல்லக்கூடிய தினத்திற்கு முன்னதாக குறைந்தபட்சமாக பார்த்தீங்கன்னா ஒரு மண்டலம், அதாவது நாற்பத்தி ஒரு நாட்கள் விரதம் இருக்கும்படி பார்த்துக்கோங்க. நீங்கள் மாலை அணியும் போது துளசி மணி மாலை, உத்ராட்ச மாலைன்னு நூற்றி எட்டு இல்லைன்னா ஐம்பத்தி நாலு மணிகள் கொண்டதாக வாங்கி தான் ஐயப்பனுடைய திருவுருவ பதக்கம் ஒன்றையும் இணைத்து நீங்கள் அணியணும். அத்தோடு துணை மாலை ஒன்றும் தாங்க அணிந்து நீங்கள் மாலை அணியணும். மலமுறை விரதமிருந்து சபரிமலை சென்று பக்குவம் அடைந்த பழமலை ஐயப்பனார் மார் ஒருவரை மட்டும் குருவாக ஏற்றுக்கொண்டு திருவிளக்கு முன்பாகவே நீங்கள் திருக்கோவில்களோ இல்லைன்னா குருநாதரை வணங்கிட்டு அவங்க திருக்கரங்களாலே மாலை அணிந்து கொள்ளலாங்க. இல்லைன்னா உங்க தாய் தந்தையர் மூலமாகவோ இறைவனுடைய திருவடிகளை வைத்துட்டு எடுக்கப்பெற்ற மாலையை நீங்க அணிந்துக்கலாம். மாலை அணிந்து கொண்டவுடன் நீங்க குருநாதருக்கு தங்களால் இயன்ற தட்சணை கொடுத்து அடி வணங்கி ஆசி பெறணும். ஐயப்பனாக மாலை தரித்த நிமிடத்திலிருந்து நீங்க பார்த்தீங்கன்னா குருசாமியை முழு மனதோடு ஏற்று அவர் தன் மொழிகளை தேவ ஐயப்ப பக்தர்கள் பார்த்தீங்கன்னா இயன்றவரை நீங்க கார்த்திகை முதல் நாளே மாலை அணிந்து நீங்க விரதத்தை தொடங்கலாம். அந்த நாள் பொறுத்தவரை கிழமை பார்க்க தேவையில்லை. அதன் பின்தாங்க மாலை அணியக்கூடியவங்களாக இருந்தீங்கன்னா கார்த்திகை பத்தொன்பதாம் தேதிக்குள்ள ஏதாவது நல்ல நாளை மாலை நீங்க அணிந்துக்கலாம். எப்படியும் சன்னிதானத்திற்கு செல்லக்கூடிய தினத்திற்கு முன்னதாக குறைந்தபட்சமாக பார்த்தீங்கன்னா ஒரு மண்டலம், அதாவது நாற்பத்தி ஒரு நாட்கள் விரதம் இருக்கும்படி பார்த்துக்கோங்க. நீங்க மாலை அணியும் போது துளசி மணி மாலை, உத்ராட்ச மாலைன்னு நூற்றி எட்டு இல்லைன்னா ஐம்பத்தி நாலு மணிகள் கொண்டதாக வாங்கி தான் ஐயப்பனுடைய திருவுருவ பதக்கம் ஒன்றையும் இணைத்து நீங்கள் அணியணும். அத்தோடு துணை மாலை ஒன்றும் தாங்க அணிந்து நீங்கள் மாலை அணியணும். மலமுறை விரதமிருந்து சபரிமலை சென்று பக்குவம் அடைந்த பழமலை ஐயப்பனார் மார் ஒருவரை மட்டும் குருவாக ஏற்றுக்கொண்டு திருவிளக்கு முன்பாகவே நீங்கள் திருக்கோவில்களோ இல்லைன்னா குருநாதரை வணங்கிட்டு அவங்க திருக்கரங்களாலே மாலை அணிந்து கொள்ளலாங்க. இல்லைன்னா உங்க தாய் தந்தையர் மூலமாகவோ இறைவனுடைய திருவடிகளை வைத்துட்டு எடுக்கப்பெற்ற மாலையை நீங்க அணிந்துக்கலாம். மாலை அணிந்து கொண்டவுடன் நீங்க குருநாதருக்கு தங்களால் இயன்ற தட்சணை கொடுத்து அடி வணங்கி ஆசி பெறணும். ஐயப்பனாக மாலை தரித்த நிமிடத்திலிருந்து நீங்க பார்த்தீங்கன்னா குருசாமியை முழு மனதோடு ஏற்று அவர் தன் மொழிகளை தேவ வாக்காக மன்னித்து வாக்காக எண்ணிக்கொண்டு அதன்படி நடக்கணுங்க. இந்த நாட்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நீலம், கருப்பு, காவி, பச்சை, மஞ்சள் இதில் ஏதாவது ஒரு நிறத்தில் தான் உடைகளை அணியணும். தங்கள் கடமைகளை ஆற்றுகின்ற சமயத்தில் நீங்கள் இயலன்னா கூட பஜனைகளை கலந்து கொள்ளலாம். யாத்திரையின் போது முழுவதும் கண்டிப்பாக நீங்கள் வர்ண உடை அணிய வேண்டியது அவசியங்க. மலைக்கு செல்லக்கூடிய நாளை பார்த்தீங்கன்னா மாலை அணிய விரும்பும் பக்தரை தாய், தந்தை, மனைவி, மக்கள் முதலியோர் தடுத்தல் கூடாது. எந்தவித அச்சமும் இல்லாமல் தர்ம சாஸ்தாவிடம் முழு பொறுப்பினையும் வைத்து கொண்டு தான் முக மகிழ்ச்சியோடு அனுப்பி வைக்கணும். மேற்கொள்ள வேண்டிய விரதங்களை ஒழுங்குடன் தவறாமல் கடைபிடிக்கணுங்க. மனம், வாக்கு, செயல்னு மூ வகையிலுமே காம இச்சை இந்த நேரத்தில் இருக்கக்கூடாது. நீங்கள் மாலை அணிந்து கொண்ட நாட்களில் காலை மாலை இரு நேரத்திலும் பார்த்தீங்கன்னா குளித்து நீரில் தவறாமல் நீராடி ஐயப்பனுடைய திருவுருவ படத்தை வைத்து வணங்கி வழிபடணும். நீங்கள் தினமுமே ஆலய வழிபாடு பஜனைகளில் கலந்து கொள்ள வாய்ப்பு இருந்தால் நீங்கள் கலந்துக்கலாம். இல்லைன்னா வீட்டிலே கூட நீங்கள் ஐயப்பனின் புகழ் பாடி நீங்கள் வழிபடலாம். படுக்கை தலையணை நீக்கி சிறு துண்டை மட்டும் தரையில் விரித்து தாங்க படுக்கணும். பகல் நேரத்தில் நீங்கள் இந்த மாலை அணியக்கூடிய நேரத்தில் தூங்குதல் தவிர்க்கணும். நீங்கள் மாலை அணியக்கூடியவங்க முதல் பக்தராக இருந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா நாள்தோறுமே நூற்றி எட்டு சரணங்களை சொல்லிக்கொண்டு காலை மாலை வழிபட்டு துளசி, கற்கண்டு, நாட்டு சர்க்கரைன்னு பால் இதில் ஏதாவது சிறிதளவு பார்த்தீங்கன்னா நெய்வேத்தியமாக படைத்து வழிபடணும். யாத்திரைக்கு செல்லக்கூடிய நேரத்துக்கு முன்னாடி சில நாட்கள்லேயே பார்த்தீங்கன்னா கன்னி பூஜையை நடத்தணும். எல்லா ஐயப்பன் பக்தர்களும் தங்கள் வீட்டிலே இல்லைன்னா குருசாமி ஐயப்பன் பக்தர்களை வீட்டிலோ பொது இடங்களில் சற்று விரிவான முறையில் கூட்டு வழிபாடு நடத்தி எல்லோருக்கும் பிரசாதம் வழங்கக்கூடிய செயல்தாங்க இந்த கன்னி பூஜை. இந்த விரத முறையை பின்பற்றி தாங்க சபரிமலை கோவிலுக்கு சென்று ஐயப்பனை தரிசிக்கணும். பலருமே பார்த்தீங்கன்னா கார்த்திகை ஒன்றாம் தேதி பிறப்பதற்கு முன்னையே நீங்கள் மாலை அணிந்திருப்பீங்க. மாலை அணிந்த பக்தர்கள் அனைவருமே இந்த விதிமுறையை பின்பற்றி நீங்கள் கோவிலுக்கு கார்த்திகை ஒன்றாம் நாளே சாமி தரிசனம் செல்லக்கூடியவங்க பார்த்தீங்கன்னா எப்படி வழிபட வேண்டும்னு தொடர்ந்து தெரிஞ்சுக்கலாங்க. சபரிமலையில் கார்த்திகை முதல் தேதி முதல் தை மாதம் வரை பார்த்தீங்கன்னா மண்டல கால பூஜையும் மகர விளக்கு பூஜையும் விழா கொண்டாட்டத்துடன் நடக்கப்படும். இந்த விழா காலங்களை பக்தர்கள் பார்த்தீங்கன்னா நாடு முழுவதும் இருந்து வந்து குவிந்து விடுவாங்க. மலைப்பகுதியில் இருக்கக்கூடிய சபரிமலையில கோடிக்கணக்கான பக்தர்கள் பார்த்தீங்கன்னா சீசன் சமயத்துல ஒரே சமயத்துல தரிசனத்திற்கு செல்வதால சபரிமலையே ஸ்தம்பித்தும் அளவுக்கு கூட்டம் இருக்கும்.
தர்மசாஸ்தான்னு சொல்லக்கூடிய இந்த ஐயப்பனின் அருள் வேண்டி பார்த்திங்கன்னா ஆண்டுதோறுமே லட்சக்கணக்கான பக்தர்கள் ஜாதி மறந்து மதம் மறந்து வந்து வழிபட்டு செல்றாங்க. நாற்பத்தி ஒரு நாட்கள் விரதம் இருந்து நாட்டில் பார்த்தீங்கன்னா பல பகுதிகளில் இருந்தோ வெளிநாடுகளிலிருந்து சரண மந்திரத்தை ஓதிக்கொண்டு பம்பையில் நீராடிட்டு இருமுடி கெட்டு தாங்கி புனித பதினெட்டு படிகளையும் தாண்டி ஐயப்பனை தரிசனம் செய்கிறாங்க. இந்த கோவிலை பார்த்தீங்கன்னா எப்படி உருவானுச்சுன்னா, மகிஷி என்ற பெயர் கொண்ட அசுரபலன் கொண்ட அரக்கியை கொன்ற பிறகு சுவாமி ஐயப்பனுடைய தானம் செய்த இடம்தான் இந்த சபரிமலைன்னு சொல்லப்படுது. பதினெட்டு மலைகளுக்கு இடையே சபரிமலை ஐயப்பன் கோவிலும் அமைந்திருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஐயப்பனின் அருளால் உங்கள் கோரிக்கை அனைத்து நிறைவேறட்டும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.